நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில தகவல்கள், நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் TET டு பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சில தகவல்கள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவில் ஆந்திர மாநிலத்தில் மட்டும்தான் TET டுக்கு பிறகு இன்னொரு போட்டித் தேர்வு வைக்கிறாங்க, சரிங்களா? அதில் ஆந்திராவில் இன்னொரு தேர்வு எந்த எப்படி இன்னொரு தேர்வு வச்சு எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சொல்கிறேன். இடைநிலை ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா, TET டு இங்கே எப்படி நம்ம தமிழ்நாட்டில் எப்படி TET வைக்கிறாங்களோ அதே சிலபஸில் அதே மெத்தடில் நூற்றி ஐம்பது கொஷின் வந்து வைக்கிறாங்க. இந்த நூற்றி ஐம்பதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற் போல், அதாவது எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா அங்கே எவ்வளோன்னா நாற்பத்தைந்து சதவீதம் எவ்வளோதான். ஆந்திர மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு சதவீத மதிப்பெண் எடுத்தால் வந்து போதும். இங்கே ஐம்பத்தஞ்சு அறுபது இருக்குது, சரிங்களா? அங்கே வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்தாலே எலிஜிபிலிட்டி, சரிங்களா? இந்த இவங்க வந்து TET இல் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து ஒரு அந்த TET இல் எடுக்கிற மார்க்குக்கு ஒரு இருபது மதிப்பெண் வந்து வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, சரிங்களா? TET மார்க்குக்கு அங்கே ஆந்திராவில் ஒரு இருபது மார்க் வந்து வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு வச்சு எலிஜிபிலிட்டி ஆனவங்களுக்கு இன்னொரு போட்டித் தேர்வு வச்சு அதில் அதெல்லாம் வந்து வர மார்க்குக்கு எண்பது, அதாவது அதில் இன்னொரு போட்டித் தேர்வில் எண்பது மதிப்பெண்ணுக்கு போட்டித் தேர்வு, சரிங்களா? இந்த எண்பது மதிப்பெண்ணு ப்ளஸ்ஸு TET இல் எடுத்த மார்க்குக்கு ஒரு இருபது மதிப்பெண் வந்து வெயிட்டேஜ் கொடுத்து நூறுக்கு எவ்வளவு அப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ஆந்திர மாநிலத்தில் இடைநிலை ஆசிரியர் நியமனம் மேற்கொள்கிறாங்க, சரிங்களா? ஆந்திராவில் இந்த மெத்தட் தான். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் ஐம்பத்தைந்து சதவீத மதிப்பெண் வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது, அறுபது ஐம்பத்தஞ்சு, சரிங்களா? அங்கேக்கும் இங்கேக்கும் வித்தியாசம் இருக்குது நிறைய, சரிங்களா? அங்கே ஒரு தேர்வு TET வச்ச பின்னாடி உடனே நியமன தேர்வு போட்டித் தேர்வு வச்சு நியமனம் மேற்கொள்கிறாங்க. ஆனால் இங்கே காலம் எவ்வளோ தள்ளி போயிருக்கு பாருங்கள், எட்டு ஒன்பது ஆண்டுகள், இவ்வளோ டிஃப்ரெண்ட்டு. இங்கே நிறைய அங்கேக்கும் இங்கேக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே நாற்பத்தைந்து சதவீதம் தான் எலிஜிபிலிட்டி மார்க், சரிங்களா? அதுக்கப்புறம் போட்டித் தேர்வு வச்சு நீட்டாக கொண்டு போகிறாங்க, அது உடனடியாக நடக்குது அங்கே. ஆனால் இங்கே ஒரு நியமனம் மேற்கொள்கிறதுக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து இன்னொரு போட்டித் தேர்வு அப்படிங்கிற ஒரு அரசாணை இன்று வரைக்கும் இருக்குது, சரிங்களா? என்ன முடிவுக்கு வரப்போகிறாங்க அப்படிங்கிறது வெகு விரைவில் சட்டப்பேரவை வருகின்ற சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கைகளப்போ எவ்வளோ நியமனம் பண்ண போகிறாங்க, என்னங்கிற விஷயம், நியமனம் பண்ண போகிறாங்களா இல்லையா, அதற்குண்டான அறிவிப்பு, அரசாணை மாற்றாங்களா மாற்றம் பண்ணுறாங்களா இல்லை இதிலே தொடர்றாங்களா, என்ன முடிவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எப்படியும் ஜனவரிக்கு ஜனவரி பதினைஞ்சுக்குள்ளே தெரிஞ்சிடும். சரிங்களா? நன்றி.